இந்த மூன்று சந்திப்புகளும் போன கிழமை நாங்கள் நடத்தின சந்திப்புகளுடைய தொடர்ச்சி விசேஷமாக இருபத்தி எட்டு மார்ச் மாதம் வெளியிடப்பட்ட வர்த்தமான அறிவிப்பதற்கு எதிராக அந்த வர்த்தமான அறிவித்தல் உடனடியாக அரசாங்கம் வாபஸ் பெருகணும் என்ற அடிப்படையிலே நடத்தப்படுகின்ற சந்திப்புகள் நாங்கள் இந்த இன்றைக்கு நடைபெற்ற சந்திப்புகள் இடையிலே அரசாங்கம் நேற்று பின்னேரம் ஒரு அறிவித்தல் ஒை வெளியிட்டிருக்கின்றது தாங்கள் அந்த வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை இடையில் நிறுத்துவதாகவும் குறிப்பாக தமிழ் மக்கள் மட்டத்திலே அந்த அறிவித்தல் தொடர்பாக பலத்த குழப்பங்கள் இருக்கின்ற காரணத்தினாலே அதை தெளிவுபடுத்துகிற நோக்கத்தோடு இதை இது இதை நிறுத்தி பிற்பாடு அதை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் ஆகவே எங்களை வரையிலே அரசாங்கத்துடைய இந்த அறிவித்தல் என்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உரிய நம்ப வர்த்தமானியின் அறிவித்தல் முக்கொழுதாக பாபஸ்கரை பண்ண உண்டு அதனுடைய செயல் வடிவமே அவர் உண்மையிலே ஒரு நல்ல எண்ணத்தோடு செய்வதாக இருந்தால் ஒரு மூன்று மாத காவல் காலவாசத்தை மட்டும் வழங்கி மக்களுடைய இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகளை உள்வாங்காமல் காணி சம்பந்தமாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள் அவர்கள் ஆவண குறைபாடுகள் அதை ஒன்றுமே கருத்தில் எடுக்காமல் அவசரம் அவசரமாக வந்து இந்த மக்கள் தங்களுடைய அந்த காணி உரித்தை உறுதிப்படுத்துவதற்கு கேட்பது என்பது நிச்சயமாக வந்து அவர்களை அதை செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளி அந்த காணிகளை முழுமையாக அபகரித்து குடியேற்றங்களை நடத்துவதற்காக என்பதுதான் தான் எங்களுடைய பிரதான சந்தேகம் அந்த வகையிலே நாங்கள் இந்த சர்வதேச சகோதரம் தெளிவாக சொல்லியிருக்கிறோம் தமிழ் மக்கள் ஏற்கனவே வந்து எழுபத்தி ஆறு வருஷமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் இந்த அரசாங்கம் மட்டும்தான் ஒரு வித்தியாசமான அரசாங்கமாக வந்து சர்வதேசத்தாலேயே வந்து சொல்லப்பட்டது இவை மட்டும்தான் இதுவரைக்கும் வந்து ஆட்சிக்கு வரவில்லை இதுக்கு முதல் ஆட்சியில் இருந்த ரெண்டு தரப்புகளும் வந்து மாறி மாறி ஆட்சி செய்தது அவர்கள் ஊடாக எங்களுக்கு ஒரு தீர்வு என்ற ஒரு நம்பிக்கை முற்று வந்து நாங்கள் இழந்து போயிருந்தோம் அவை இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இவர்கள் இதுக்கு முதல் அரசாங்கம் செய்யாத ஒரு விஷயத்தை வந்து மோசமாக செய்கிறதுக்கு ஏத்தணிப்பது என்பது நிச்சயமாக வந்து நல்லிணக்கத்தை எதிர்காலத்திலே செய்யவே முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளு நல்லிணக்கம் என்ற வார்த்தைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு செயற்பாடாக அமையும் என்ற இடத்தை நாங்கள் தெளிவாக இந்த அனைத்து தூதரர்களிடம் நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம் அவர்களிடம் நாங்கள் கேட்டிருப்பது வந்து அரசாங்கத்துக்கு கணிசமான நிதியுதவிகள் பொருளாதார பிரச்சனைகள் இருக்கின்ற ஒரு நாட்டுக்கு இந்த சர்வதேச சமூகம் தான் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு வந்து நிதியுதவிகள் கொண்ட தள உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவை அவர்களுக்கு வந்து கணிசமான செல்வாக்கில் இந்த அரசாங்கத்திடம் இருக்கின்றது இந்த செல்வாக்கை பயன்படுத்தி இந்த செயல்பாடுகளை முற்றுமுழுதாக நீப்பாற்றிக் கொண்டிருக்கின்றது அதுக்கு மேலதிகமாக வந்து குறுந்தூர் நிலைக்கு சுற்றி வர மேலதிகமான முன்னூறு ஏக்கர் காணியை பறிப்பதற்கு எடுத்த முயற்சி ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்திலே நிப்பாட்டப்பட்டது அந்த முன்னூறு ஏக்கர் காணி மக்களிடமே விவசாயத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு கட்டளை இடப்பட்டது அதை நம்பி அங்கு விவசாயம் செய்கின்ற மக்களை அண்மை காலமாக அங்கே இருக்கக்கூடிய பிக்கு போலீசாரும் இராணுவமும் சேர்ந்து விரட்டி வருகின்றது அதனுடைய உச்ச கட்டமாக போன மூன்று கிழமைக்கு முன்பதாக மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டனர் கைது செய்யப்பட்டு சேர்ந்த உறுதியில் வயது குறைஞ்ச புள்ள விடுவிக்கப்பட்டு மிச்சம் ரெண்டு பேரும் தொடர்ந்தும் விளக்குமறையில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறோம் அவர்களுடைய கைது கடந்த பதினைஞ்சாம் தேதி இன்னும் ரெண்டு கிழமைக்கு நீடிக்கப்பட்டிருக்கிறது அவை இதில் முற்றிலும் ஒரு தவறான செயல் அந்த முன்னூறு ஏக்கர் பாணி மக்களுடைய பாணி மக்கள் தங்களுடைய சொந்த காணியிலே வயது செய்வதற்கு சென்றிருக்க அங்கு அவர்கள் கைது அது சட்டவிரோதமான செயல் கைது தான் சட்டவிரோதமே தவிர மக்கள் விவசாயம் செய்கிற சட்டவிரோதம் என்ன ஆகவே அந்த நபர்களும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் எதிர்காலத்தில் வந்து எந்த விதமான கைதும் நடக்கக்கூடாது என்ற விஷயத்தையும் வலியுறுத்த சொல்லி நாங்கள் கேட்டிருக்கிறோம் போன்று கையெட்டிலேயும் வந்து இருக்கக்கூடிய காணிகள் அனைத்தும் அந்த ஆறு ஏக்கர் காணி அந்த மக்களிடமே திரும்ப வழங்கப்பட வேண்டும் இல்லாத வகையில் வந்து அவர்கள் அந்த காணிகளை திரும்ப மக்களிடம் வழங்கப்பட வேண்டும் என்ற முடிவத்தையும் நாங்கள் தெளிவாக வீழ்த்தி இருக்கிறோம் இந்த சர்வதேச சமூகத்தினுடைய வெளிப்பாடு இந்த என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்ன செய்யலாம் நாங்கள் சொன்ன கருத்துக்களின் பிரகாரம் வந்து அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம் ஆட்சியர் இருக்கார்கள் விளக்கம் பெற்றுகிறார்கள் ஒரு உரையாடல் லீட்டாக ஒரு பட்சமாக அரசாங்கம் நடந்து கொள்வது ஒரு நல்லிணக்கத்துக்கு பாரிய பாதிப்போடு ஏற்படுத்தும் அந்த கருத்தோடு அனைவரும் இருக்கிறார் ஆகவே அது ஒரு பேச்சுவார்த்தை ஊடாக மற்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களோட நிறுத்தத்தோடு தான் இது நடக்கணும் அது நுட்பத்தோடு நடக்கின்றோடு மட்டும்தான் அது ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்ற நம்பிக்கை கட்டியிருக்கிற ஒரு செயலாக அமையும் என்ற கருத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர் அந்த வர்த்தமானிய அறிவித்தல் இருபத்தி எட்டு மார்ச் இருபத்தி எட்டு ஜூன் மாதம் வரைக்கும் நடைமுறையில் இருக்குது ஆகவே எங்களை பொறுத்தவரையில் அந்த வர்த்தமானி வந்து உடனடியாக வாபஸ் பெற வைக்கவும் அதுதான் நாங்கள் எதிர்பார்க்கறது அது இருபத்தெட்டு ஜூனுக்கு இடையிலே நடந்தே ஆகும் அதைத்தான் நாங்கள் தவிர்த்து